ஆலம்பாளையம் புத்தூர் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் மிக பிரம்மாண்டமாக காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்த குடம் எடுத்து வரப்பட்டது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் காட்டுப்புத்தூர் அருகே உள்ள ஸ்ரீ ராமசமுத்திரம் ஊராட்சியில் அமைந்துள்ள ஆலம்பாளையம் புத்தூர் மேற்கு ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ ராசாயி அம்மன் மற்றும் குதிரை வாகன தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில்கள் புதுப்பிக்கப்பட்டு கோவில் வேலைப்பாடுகளை மகாதேவி செல்வராஜ் குழுவினர்களால் சிறப்பாக செய்யப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் ஸ்ரீ ராமசமுத்திரம் காவிரி ஆற்றில் இருந்து கேரளா தையக்கலை நிகழ்ச்சியுடன் மற்றும் குதிரை நடனத்துடன் விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி, மீனாட்சி, காளி போன்ற தெய்வங்களின் தத்ரூபமான வேடத்தில் ஸ்ரீ ராமசமுத்திரம் காவிரி ஆற்றில் இருந்து திரளாக பெண்கள் தீர்த்த குடம் எடுத்து வந்து காட்டுப்புத்தூர் ராசுபிள்ளை முடக்கு மற்றும் தவிட்டுப்பாளையம் வழியாக கோவிலை வந்தடைந்தது. மேலும் பல்வேறு யாகசாலை பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று உள்ளது. இந்த யாகசாலை பூஜைகளை செல்வ சுப்பிரமணியம் சிவச்சாரியார் மற்றும் வாக்கி சிவம் குழுவினர்களால் சிறப்பாக நடத்த உள்ளனர். மேலும் வருகின்ற 21ஆம் தேதி புதன்கிழமை ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ ராசாத்தி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது.